ஆனால் உங்களுக்குன்னு உள்ளதை ஆண்டவர்கிட்ட கேட்கணும். ஆண்டவர் சொல்வார், நீ காலையில் போ, அங்கே ஒரு மகிமை இருக்கும், அங்கே ஒரு மகிமை உனக்கு காண்போம். நீங்க அதை மட்டும் நைட்டு வச்சு பாருங்க, காலையில் அது என்னவா இருக்கு? மகிமை. நைட்டு வச்சுட்டு காலையில எடுங்க, மண்ணா என்னவாயிரும்? பைபிள் என்ன சொல்லுது? பூச்சி பிடிச்சிரும், நாற்றம் எடுத்துரும். அதோட அர்த்தம் என்ன தெரியுமா? Each and every day morning you will see the ஃப்ரெஷ்ஷா நியூ ஹோலினஸ், நியூ க்ளோரினஸ் ஆண்டவர்கிட்ட நீங்க பார்க்க முடியும். அதான் நம்ம சாரணவராஜம் அழகா சொல்லுவாங்க, பாட்டு ஒரு பாட்டு இருக்கு, புது எண்ணெயால் புது பலத்தால் புதிய கிருபை புது கவியா. ஒவ்வொரு நாள் காலையிலையும் அவருடைய கிருபை எப்படி இருக்கிறது? புதிதா இருக்கு. அவருடைய மகிமை ஃப்ரெஷ்ஷா இருக்கும். ஆண்டவர்கிட்ட கேட்டு பாருங்க, ஆண்டவரை இன்னைக்கு என்ன வச்சிருக்கீங்க, இன்னைக்கு என்ன ஸ்டஃப் வச்சிருக்கீங்க? காலையில இந்த பைபிள் படிக்கிறது, தேவ சமூகத்தில் உட்காருக்கிறத அறக்க பறக்க செய்யக்கூடாது. சிலர்லாம் பார்த்தீங்கன்னா சாப்பிடும் போது நின்றுக்கிட்டே சாப்பிடுவான். இந்த பிள்ளைங்கள்லாம் ஸ்கூலுக்கு போகும்போது பார்த்துருக்கீங்களா, போதும் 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 போதும்ட்டு பாதி வாயில இருக்கும், பாதி ஆட்டோவில் இருக்கும் இல்லையா? நம்ம இன்னைக்கு பிஸி ஷெடியூல் ஆகிட்டோம்ல, அந்த பிஸி ஷெடியூலில் நம்ம செய்யறது எல்லாமே எப்படி தான் இருக்கு? பயங்கரம். குளிக்கும் போதே, குளிச்சுட்டு இருக்கும்போது ஒருத்தன் தட்டுறான் பின்னாடி, டைம் ஆச்சு வாங்க போகணும். நம்ம அறக்க பறக்க குளிச்சு அறக்க பறக்க சாப்பிட்டு, அதுவும் டூ வீலரில் நீங்கள் வேலைக்கு போகணும்னு சொன்னால் அதை விட பிபி ஏறுற விஷயம் வேறு ஒன்றுமே இருக்காது. அவ்வளோ பரபரப்பு. அப்படி பைபிள் வாசிக்கக்கூடாது. 6 மணிக்கு போனாதான் வேலைக்கு டைம்னா 4 மணிக்கு ஏந்திரிங்க. தேவனுக்கு 1 மணி நேரத்தை கொடுத்து பாருங்க. அவரோடு கூட அந்த அறக்க பறக்க பேசவே கூடாது. அவரோட ஆண்டவரே டைம் இல்லை, நாளைக்கு மீட் பண்ணலான்லாம் சொல்லக்கூடாது. அந்த மாதிரி காலையில் ஆண்டவருக்கு என்ன செய்யக்கூடாது? டைம் கொடுக்கக்கூடாது. உட்காரணும் தேவ சமூகத்தில், ஆண்டவர்கிட்ட கேட்கணும், இன்னைக்கு புது கிருபை, புது மகிமை ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் புதுசு புதுசா அது வருது பாருங்க, அதுதான் அடையாளம். ஆனால் காலையில் ஒன்று தருவேன் பாரு, வானத்துலேருந்து தருவேன் பாரு, அது பனி விலகும் போது அந்த ஏர்லி மார்னிங்ல அதிகாலையில் என்னை தேடுகிறவன் கண்டடைகிறான். நான் உங்களுக்கு சொல்றேன், காலை வேளையில தேவ சமூகத்தில் உட்கார்ந்து ஒரு பிரசன்ஸ்ல நீங்க தியானம் பண்ணி பாருங்க, பைபிள் வாசித்து பாருங்க, அதுக்கு ஈக்குவலான நேரத்தை நீங்க வேற எதுலையுமே பார்க்க முடியாது. அவ்வளவு ஒரு மகிமை இருக்கும், அந்த சந்தோஷம் ஒன்று இருக்கும். தேவனை பார்க்கணும். காலையில நீங்க ரெகுலரா ஆண்டவரோட இந்த விடியற் காலத்துல அவரோடு கூட பிரசன்ஸ்ல உட்காந்துட்டீங்கன்னா, ஒரு நாள் உட்காரலன்னா உங்களுக்கு தெரியும், அந்த நாளே உங்களுக்கு இழந்த மாதிரி இருக்கும். ஏதோ ஒன்று பயங்கரமா மிஸ் பண்ண மாதிரி இருக்கும். ஒரு பையனுடைய வாழ்க்கையில நடந்த சம்பவம், ஒரு வாலிப பையன் வாழ்க்கையில் நடந்த சம்பவம். அவன் தினந்தோறும் தேவ சமூகத்தில் காலையில காத்திருக்கிற ஒருத்தன், டெய்லி காத்திருப்பான். அப்போ அவனுடைய ஜெப நேரம் வந்து மத்தியானம், ஆஃபீஸ் ஹவர்ஸ்ல 1 மணி நேரம் அவன் கேப் கொடுப்பாங்க. அந்த 1 மணி நேரம் அவன் ஜெபம் பண்ணுவான்.
ஒரு நாள் ஆஃபீஸ் ஹவர்ஸில் முடிச்சுட்டு ஜோம் பண்ண போகிறதுக்கு முன்னாடி அவன் ஏதோ ஒன்று வேலை நடக்கும்போது ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஆயிருச்சு. பயங்கரமாக ஆக்சிடென்ட். ஹாஸ்பிட்டலில் தூக்கிட்டு போயிட்டாங்க. தூக்கிட்டு போயிட்டு அந்த ஜப நேரம் வருது, 12 மணிலேருந்து 1 மணி வரைக்கும் இவன் அன்கான்சியஸில் இருக்கான். இது வந்து நடந்த சம்பவம். அதுக்கப்புறம் டாக்டர் சொன்னது, அந்த 12 மணிலேருந்து 1 மணி வரைக்கும் அந்த பையன் பக்கத்தில் எந்த டாக்டர்ஸும் போகவே முடியல. ஒரு விதமான பிரசன்ஸ், ரூமுக்குள்ளேயே போக முடியல. இவங்களுக்கும் புரியல, என்ன பண்றதுன்னு தெரியல. இவங்க பேசிட்டு இருக்காங்க, என்ன நடக்குது எல்லாம். அந்த பையன்கிட்ட போகணும், ஒரு மாதிரி இருக்குங்க, போக முடியல போக முடியல. கரெக்டா 1 மணி தாண்டி போய் பார்க்குறாங்க, அவன் ஹீல் ஆயிருக்கான். அவன் ஹீல் ஆயிருக்கான். அப்போ அந்த பையனை கேட்குறாங்க, என்னப்பா நடந்துச்சுன்னு. அந்த பையன் சொன்ன சாட்சி, நீ டெய்லி என்னை பார்க்க 12 மணிக்கு வருவ, இன்னைக்கு உன்னை பார்க்க நான் வந்தேன், நீ வர முடியாதுன்றதுனால. நம்ம தேவன் அப்படிப்பட்டதான ஒரு தேவன், அவ்வளவு சென்சிட்டிவாக கூட இருப்பார். நீ இறைச்சியில திருப்தியை பார்க்க நினைக்கவே நினைக்காதீங்க. பணத்தில் உங்களுக்கு திருப்தி வராது, நம்பர் தான் இருக்கும். அதில் வந்து ஒரு சந்தோஷம் இருக்கும், அப்பா சாவர வரைக்கும் நம்மக்கிட்ட பணம் இருக்குடான்னு. ஆனால் அதில் திருப்தி வராது, ஒரு வெறுமை இருக்கும். எவ்வளோ வேணாலும் சாப்பிட்டு பாருங்க, நீங்கள் எவ்வளோ வேணாலும் இடம் வாங்கி போட்டு பாருங்க, எவ்வளோ வேணாலும் போடுங்க, ஆனால் உங்கள் வாழ்க்கையில் என்ன இருக்கும்? ஒரு வெறுமை இருந்துகிட்டே இருக்கும். அட் the same time நீங்கள் தேவனோடு கூட சஞ்சரிக்க தொடங்குங்க, ஆண்டவரோடு கூட பேச தொடங்குங்க, வசனத்தை தியானிக்க தொடங்குங்க. ஒரு நாள் உங்களால் இது எல்லாத்தை விட, நான் வசனத்திலேருந்து உங்களுக்கு சொல்லணும்னா, ஆபிரகாம் தேசத்தை சுதந்திரிக்கிறாரு, பேரப்பிள்ளை வரைக்கும் பார்த்துறாரு, யாக்கோபு வரைக்கும் பார்த்துறாரு. வசனத்தின்படி பார்த்தீங்கன்னா அவன் யாக்கோபு ஈசாக்கு என்பவரோடு கூட கூடாரங்களில் குடியிருந்தான் இருக்கு. இவ்வளத்தையும் பார்த்துட்டாரு. அவருடைய சொத்து எப்படி இருந்துச்சாமா? பூமி தாங்கக்கூடாததாக இருந்தது. அந்த ஊழியக்காரன் சொல்றான் போய் லாபான் கிட்ட, அவர் செல்வ சீமானாக இருக்கிறார் அப்படிங்கிறான். அவ்வளோ பெரிய கோடீஸ்வரன், அவ்வளோ ஒரு நாடு, இஸ்ரவேலுங்கிற நாடே கர்த்தர் என்ன பண்ணிட்டார், அவனுக்கு வாக்கு பண்ணிட்டாரு. பேரப்பிள்ளை வரைக்கும் பார்த்துட்டான். இவ்வளத்தையும் பார்த்த பிறகு அவன் சொல்றான், இதை அல்ல, இதிலும் மேன்மையான பரமதேசத்தையே அவன் நாடினான். இந்த அறிவு எப்போ வரும் தெரியுமா நமக்கு? 60 வயசுல வரும், 70 வயசுல வரும். எல்லாம் பண்ணிட்டு பிள்ளைங்கெல்லாம் செட்டில் பண்ணிட்டோம், இப்போ என்ன பண்ணலாம், ஒரு வெறுமை வரும். அப்பதான் பைபிளை பிரிப்பாங்க. அப்போ அவங்களுக்கு தோணும், இத்தனை வருஷம் வேஸ்ட் பண்ணிட்டோமே. ஆண்டவர் சொல்றாரு, நீ 60ல வரக்கூடாது, இப்பவே வரணும், இப்பவே வரணும், இப்பவே ஆண்டவரோடு கூட சஞ்சரிக்க தொடங்கணும், ஆண்டவரோடு கூட பேச தொடங்கணும். இன்னைக்கு நீங்க எல்லாம் 8 மணி நேரம் வேலைக்கு, ஒரு 6 மணி நேரம் தூக்கத்துக்கு, 14 மணி நேரம் போயிருச்சு, மிச்சம் ஃபோன் பேசுறது எல்லாம் போய் ஆண்டவர்கிட்ட கேட்டு பாருங்க, நோ டைம்.
No time. 70க்கு அப்புறம் ஒன்லி டைம். டைம் போகவே மாட்டேங்குது, என்ன பண்றதுனே தெரில. பைபிளை தான் வாசிக்கிறேன். அப்ப வாசிச்சு தப்பா சொல்லலை, அப்ப வாசிச்சு இப்ப நீ வாசினா உன்னை எடுத்து கர்த்தர் பயன்படுத்த முடியும். உன்னை கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய முடியும். இப்ப நீ இறைச்சில திருப்தி ஆயிட்டினா உனக்கு விடியற் காலத்தின் மன்னா மேல இருக்கிற திருப்தி வராது. ஆண்டவர் சொல்றாரு, இறைச்சியை நான் தரேன், பூமிக்குரிய ஆசீர்வாதத்தை நான் தரேன், இல்லைன்னே சொல்லலை. உனக்கு சாப்பாட்டுக்கு தரேன், ட்ரெஸ்ஸுக்கு தரேன், இருக்க பாருங்க. திடீர்னு லாக்டவுன், கிட்டத்தட்ட 20 மீட்டிங் 30 மீட்டிங் கேன்சல் 6 மாசத்துக்கு. ஒரு மாசத்துக்கு 4 மீட்டிங்னா கணக்கு பண்ணுங்க, 24 மீட்டிங்க்கு மேலே கேன்சல். என்ன பண்றதுனே தெரியாது. வேற ஒன்றும் செய்யலை, பதறவும் இல்லை, அதை பற்றி யோசிக்கவும் இல்லை. நமக்கு ஒன்று தெரியும், அழைத்தவர் உண்மை உள்ளவர், ஒரு நாளும் கை விடவே மாட்டார். நான் சொல்லுவேன், நான் இதுவரைக்கும் பண்ண ஊழியங்களில் எனக்கு ஆண்டவர் கொடுத்த ஆசீர்வாதத்தை விட என்னை 6 மாதம் எங்கள் அப்பா என்னை உட்கார வச்சு சாப்பாடு போட்டார். என்ன நான் சொல்லுவேன், எங்கள் அப்பா உட்கார வச்சு எனக்கு சாப்பாடு போட்டார். எப்படி போட்டாருன்னு கேட்டிங்கன்னா, நான் ஊழியத்துக்கு போகும்போது நான் சாப்பிட்டதை விட நல்லா சாப்பிட வச்சார். என்ன காரணம், நான் வேலைக்கு போகும்போது நல்லா சாப்பிட்டேன், இந்த நேரத்தில் ஒன்றும் இல்லாமல் கஷ்டப்படுறமே நான் நினைக்கக்கூடாதுன்னு எங்கள் அப்பா என்ன நினச்சார். எங்கள் அப்பா, நான் சொல்கிறது ஏசாப்பாவை சொல்கிறேன், நான் இறைச்சியால் திருப்தியே ஆகலை. ஆண்டவர் இறைச்சிக்கு தேவையானதெல்லாம் கொடுத்துட்டாரு, ஒரு குறையும் இல்லை எனக்கு. ஆண்டவர் என்னை ஆசீர்வாதமாக தான் வச்சிருக்கிறார். இறைச்சி எனக்கு போதுமானதாக இருக்கிறது, ஆனால் திருப்தி இல்லை. திருப்தி எதுல இருக்கு தெரியுமா? ஒரு வசனத்தை தியானிக்கும் போது கிடைக்கிற வெளிப்பாடு இருக்கு பாருங்க. அதை நம்ம யார்ட்டையாவது ஷேர் பண்ற பாருங்க உட்காந்து, அவங்க அதை கேட்கும் போது அவங்க சொல்லுவாங்க, நல்லா இருக்கு பிரதர் அப்படின்னு. அந்த கேட்கறதுல தான் இருக்கு. அதுதான் மகிமை, விடியற் காலத்து மகிமை. அது அப்பத்துல தான் கிடைக்கும், இறைச்சியில கிடைக்காது. உலக ஆசீர்வாதத்தினால அது கிடைக்கவே கிடைக்காது. எத்தனை பேர் வந்து உங்களை வந்து பயங்கரமாக புகழ்ந்தாலும் அது கிடைக்காது. எவ்வளோ சொத்து வச்சாலும் கிடைக்காது. அது கர்த்தரோடு இருந்தால் மட்டும்தான் கிடைக்கும். அதை அனுபவிச்சு பாருங்க. ஆண்டவர் சொல்றாரு, அதுதான் அடையாளம். வெறும் மண்ண அடையாளம் இல்லப்பா, உனக்கு ஒரு திருப்தி இருக்கு பாரு, நீ சொல்ற பாரு, என் தேவனாகிய கர்த்தர் என்னை போஷிக்கிறார்னு, அதுதான் அடையாளம்.